ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இங்கே யார் யார் ஊரில் மழை பெய்யுது? எங்கள் ஊரில் இன்றைக்கி மழை பெய்யுது. அதனால் இன்றைக்கி காலையிலே மழைக்கு இதமான பூரி அண்ட் கிழங்கு மசாலா தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு, கருவேப்பிலை, பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டு தாளிச்சுக்கோங்க. வெங்காயம், பச்சை மிளகாவும் போட்டு தாளிச்சுக்கோங்க. தாளிச்சிட்டு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் போட்டு நல்லா மசிய விடுங்க. மசிஞ்சால் தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா தக்காளியை போட்டு நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் நான் ஏற்கனவே உருளைக்கிழங்கு அலசி அரிஞ்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் மசிஞ்சு போட்டுக்கோங்க. மசிஞ்சு போட்டதுக்கப்புறம் நான் வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டேன். ஏன்னா அந்த பாத்திரத்தில் நம்மளுக்கு பத்தலை. அதனால் வேறு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதில் கொஞ்சோண்டு கடலை மாவு கரைச்சி ஊற்றிக்கிட்டேன். ஊற்றி நல்லா கொதி விட்டு இறக்குனா மசால் தயார். அடுத்து அந்த வாணலை வாஷ் பண்ணிவிட்டு அதில் நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா பூரி போட்டோம்னா நல்லா உப்பி வரணும். அந்த மாதிரி இருக்கணும். எனக்கு எப்போவுமே ஃபஸ்ட்டு போட்டால் உப்பி வராது, செகண்டு போட்டால் தான் உப்பி வரும். அதனால் அதை போட்டு எடுத்துட்டு அடுத்து செகண்டாக ஒன்று போட்டேன். அது நல்லா புசு புசுன்னு உப்பி வந்துச்சு. நம்ம சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப்.